ஹரித்வார் செல்வதாக கூறிவிட்டு டெல்லி சென்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தற்போதைய அரசியல் சூழல் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியேறியவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்று தூத்துக்குடியில் அளித்த பேட்டியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திமுகவிற்கு மாற்றாக தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று மதுரையில் அளித்த பேட்டி ஒன்றில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தினகரனும் பன்னீர்செல்வமும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். இரண்டு பேரிடமும் பேச வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதனையே சொல்லி வருகிறேன். அவர்கள் ஒரு முடிவு எடுத்துள்ளனர். அவர்களுக்கு என கொஞ்சம் காலம் வேண்டும். சற்று பொறுத்திருப்போம். எங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்வோம் என தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தவெக தலைவர் நடிகர் விஜய் பிரச்சார சுற்றுப்பயணம் செய்யவுள்ளார். அனைத்து மாவட்டங்களுக்கும் செல்லும் வகையில் அவரது பயண திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 13ஆம் தேதி தமது பிரச்சாரத்தை அவர் தொடங்கி டிசம்பர் 20 முடிக்கிறார். இந்த 4 மாதங்களில் அவர் சனிக்கிழமைகளில் மட்டுமே பிரச்சாரம் செய்கிறார். அக்டோபர் 5ஆம் தேதி ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது மக்களிடையே பெருகி வரும் அன்பையும் ஆதரவையும் பொறுத்துக் கொள்ள முடியாத வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு அதன் செயல்பாடுகளை முடக்கும் நோக்கத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்று அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக கல்விக் கொள்கையும் மாநில கல்விக் கொள்கையும் ஒரே மாதிரியானது அல்ல. அது மும்மொழி, இது இருமொழி சார்ந்த கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையில் மதச்சார்பின்மை புறக்கணிக்கப்படுகிறது. கல்வியின் தரத்தை நுழைவுத் தேர்வால் மதிப்பிட முடியாது. காலை உணவு திட்டம், பாடப்புத்தகம், சீருடை வழங்குவதால் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. தேசிய திட்டங்களை நாங்கள் காப்பி அடிப்பதில்லை, நாங்களே உருவாக்குகிறோம் என்று இந்தியா டுடே மாநாட்டில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார். உலகின் மிக உயர்ந்த மற்றும் அதிக குளிர் நிறைந்த போர் முனையாக சியாச்சின் பனிமலை காணப்படுகிறது. அங்கு ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கி 3 ராணுவ வீரர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஆபரேஷன் சிந்தூரின் போது இரவு பகலாக 400க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் உழைத்தனர் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் டெல்லியில் நடந்த நிகழ்ச்சியில் பேசும்போது தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்தியா வந்துள்ள இஸ்ரேல் அமைச்சர் பெலேல் ஸ்மோட்ரிக் அழைப்பு விடுத்துள்ளார். வெடிகுண்டுகளை வீசி ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பென்ஷன் வாங்க காத்திருந்த 21 முதியவர்கள் உயிரிழந்துள்ளனர். 21க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.